Meera அரவிந்தின் பங்களாவில் விழித்தெழுந்தாள். நேற்று வரை என் கைகளில் நெல்மணிகள், இன்று வைர மோதிரங்கள். ராணி மீனாட்சியின் சொத்து பத்திரங்கள் அவள் மடியிலிருந்தன. கண்ணீர் துளிகள் ஏழ்மை ஒழிப்பு அறக்கட்டளை என்ற பெயரை நனைத்தன.
Meera மாமி, இந்த சூப் ஐயாயிரம் ரூபாய் கோட்டை கழுவி செய்யப்பட்டது என்று வேலைக்காரி கிண்டலாகச் சொன்னாள். Meera-வின் கை தவறி வெள்ளித்தட்டை கீழே தள்ளியது. எனக்கு இந்த உலகம் புரியவில்லை. Meera ரகசியமாக ஊருக்கு வந்தாள். இங்கேதான் என் இதயம் என்று சொல்லி பழைய நண்பர்களுடன் தயிர் சாதம் சாப்பிட்டார். கழுத்தில் இருந்த வைர நெக்லஸ் ஒரு ஆணியில் தொங்கியது. அது அவளது பழைய ஜாக்கெட் தொங்கிய இடத்தில்.
ஏழ்மையில் பிறந்தவள் எப்படி எங்கள் குடும்பத்தை நடத்துவாள் என்று அரவிந்தின் அத்தை ஒரு கருப்பு ரோஜாவை Meera-வின் மேல் எறிந்தாள். அரவிந்தின் மௌனம் Meera-வின் இதயத்தை உடைத்தது.
முதலாளிகள் கூட்டத்தில் Meera ஒரு பிரெஞ்சு மொழி வார்த்தையை தவறாக உச்சரித்தாள். ஹா, இவளுக்கு ஷாம்பெயின் என்றும் சொல்லத் தெரியாது என்று நந்தினியின் தோழிகள் சிரித்தனர். Meera-வின் கால்கள் நடுங்கின.
அரவிந்தின் மேஜையில் இரு புகைப்படங்கள். நான் எந்த Meera-வை காதலிக்கிறேன்? இந்த பணக்கார பெண்ணா அல்லது வயலில் சிரித்த அந்த ஏழை பெண்ணா என்று தன்னையே கேட்டுக்கொண்டான்.
இது நான் அல்ல, இந்த பணம் என் அடையாளத்தை அழிக்கிறது என்று கத்திய Meera ராணியின் நகைகளை சிதறடித்தாள். உடைந்த கண்ணாடியில் அவளது பழைய ஏழை வடிவம் அவளை கேலி செய்தது. Meera நள்ளிரவில் வயலுக்கு ஓடினாள். என் வேருக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று சொல்லி வைர காப்புகளோடு நெல் விதைகளை நட்டாள். கண்ணீர் வயலில் விழுந்தது. அரவிந்த் Meera-வை வயலில் தூங்கிக் கொண்டிருக்க கண்டான். இவள்தான் என் Meera, பணம் இவளை மாற்றவில்லை என்று உணர்ந்த அவன் தன் கோட்டை அவள் மேல் போர்த்தினான். Meera-வின் முன் இரு வழிகள்: பணத்துடன் காதலா அல்லது என் ஊர் குழந்தைகளுடன் என் வாழ்க்கையா? அரவிந்தின் கையில் திருமண மணியூதல், ஊர் பள்ளியில் குழந்தைகளின் Meera மிஸ் என்ற குரல். Meera-வின் தேர்வு என்ன? அரவிந்தின் காதலா அவளது கனவுகளா? புதிய சொத்துக்கள் அவளுக்கு என்ன ஆபத்தை கொண்டு வருகின்றன? ராணியின் ஆவி இன்னும் அமைதி பெறவில்லை.